தெலுங்கனுக்காக வாக்கு சேகரிக்கும் தமிழன் அன்புமணி இப்படி செய்யலாமாங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நிச்சயம் இதை பதிவு செய்யும்போது நிறைய பேருக்கு கோபம் வரலாம். எந்த வகையிலுமே அவர்களை கோபப்படுத்துவது நம் நோக்கம் இல்லை அப்படிங்கிறத காணொலி தொடக்கத்திலே நான் பதிவு செய்திடுறேன். இந்த செய்தி நேற்றைய தினத்திலேருந்து பரவலாக பல இடங்களில் பரப்பப்பட்டிருக்கு. இணையத்தில் நம்ம பார்க்கும்போது முதல்ல இதனுடைய உண்மைத்தன்மை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக காத்துட்ருந்தோம். மறுநாளான இன்றைய தினம் காலையிலேருந்து அதிகமாக பகிரப்படக்கூடிய செய்தியாக இது இருந்தது. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தெலுங்கனுக்காக போயிட்டு இங்கேருந்து ஒரு தமிழன் வாக்கு சேகரிக்கிறாருன்னு உண்மையிலே அந்த தெலுங்கன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதல் கேள்வியாக இருக்கணும். அந்த வகையில் தான் நம்ம பார்த்தோம். முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு தண்ணி தருவதில் கூட பிரச்சனை செய்யக்கூடிய ஒரு நபருக்கு ஆதரவாக இவர் போயிட்டு அங்கே நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அன்புமணி இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு எல்லாரும் வருத்தப்படுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, 20 தமிழர்களை சுட்டு கொன்ற அந்த செய்தி நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் சீமான் அவர்கள் இன உரிமையை பேசும்போது அதை பதிவு செய்துக்கிட்டே இருப்பார். அங்கே அந்த சுட்டு கொல்லப்பட்ட தமிழர்கள் எந்த குடியை சார்ந்தவர்கள் அப்படின்னா, வன்னியர் குடியை சார்ந்தவர்கள் அதிக பேர் இருந்தாங்க. அவர்களை ஒரு நாயை சுட்டுக் கொள்வது போல், அது கூட இல்லை, கேப்பாரற்றவரை போல் ஒரு விஷயத்தை செய்தாங்க. உடனே எல்லாருமே பார்த்திங்கன்னா அன்புமணி அதற்காக போராடி நீதி கேட்டாங்க. அவங்க கட்சி தான் முன்னின்றது அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், அந்த விஷயத்தை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அதை செய்தவருக்கே போய் வாக்கு சேகரிக்கிறது அப்படிங்கிறது எந்த மாதிரியான மனநிலைங்கிற ஒரு கேள்வி இங்கே நம்ம எல்லாருக்கும் வரும். உடனே எல்லாரும் பார்த்திங்கன்னா அடுத்த விதமாக தண்ணி தருவதில் அவங்க தர அந்த பிரச்சனை இருக்குல்ல, அதை சுமூகமாக தீர்த்து வைப்பதற்காகத்தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு அவர்களது கட்சி சார்ந்து சொல்கிறாங்க. நமக்கு என்னென்னா, சட்ட ரீதியாக போனால் தான் நமக்கான தண்ணீர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போயே கர்நாடகாவில் நமக்கு நீர் கிடைப்பதில்லை. ஆனால் வெறும் கூட்டணி வைத்தால் மட்டும் கிடைத்துவிடும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் புரிதல் இல்லாத தன்மை. ஆனால் அதை மாதிரி ஒரு நபர்கள் பேசும்போது பார்க்கும்போது வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா முழுக்க முழுக்க அவர்களுக்கு அன்புமணி மீது எந்த கோபமும் இருப்பதில்லை. ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கு முழுக்க முழுக்க, தமிழர்கள் விடுங்க, மனித குலத்திற்கே எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவோட கூட்டணி வைத்ததே நம்மால் ஏற்க முடியாமல் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடுக்காக வாக்கு சேகரிக்க அங்கே போகிறாருங்கிறாங்க. இப்போ இந்த மொத்த செய்தியுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை மட்டும்தான் கொடுக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். அன்புமணி அவர்கள் இப்படி செய்யலாமா அப்படிங்கிற அந்த கேள்வியோட இந்த காணொலியை நிறைவு செய்துக்கிறேன். உங்களது கருத்துக்களை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.